ஆண்களுக்கு நிகராக பெண்கள் வந்துட்டாங்களா சொல்லக்கூடாது, பெண்களுக்கு நிகராக ஆண்கள் வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம இந்திய ஆர்மியில் சிந்தூருங்கிற ரெண்டு பெண்கள் என்ன பண்ணாங்க? ஐயா மோடி அந்த ரெண்டு பெண்களை தானே முக்கியமாக அதில் அறிவிச்சார். அவங்க தானே பாகிஸ்தானை போட்டு நொறுக்குனாங்க. இதுலயே நீங்கள் தெரிஞ்சுங்க பெண்ணுடைய பவர் என்னன்னு தெரிஞ்சுங்க. அதனால் பெண்களுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுங்க. பெண் பிறந்தால் என்ன, ஆண் பிறந்தால் என்ன, வாரிசுன்னு ஒன்று இருக்குதா இல்லையா? அதை பற்றி சந்தோஷப்படையா. இது மாதிரி ஆணே வேணும், ஆண் என்னையா ஆண் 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 வந்து என்னையா பண்ணுறான்? பெண்கள் தாயா நாளைக்கு நீ இறந்து போயிட்டுனாக்கா உன் மடியில் உட்காந்து அழுவா. ஆண்களை வந்து கையதாயா கொடுத்துட்டு போவான். அதனால அந்த பெண் குழந்தை கூட இல்லாமல் எவ்வளோ பேர், எத்தனை லட்சம் பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க தெரியுமா? குழந்தை வாரிசு இல்லை, குழந்தை வாரிசு இல்லை, குழந்தை வாரிசு இல்லைங்க. அப்படிங்கும்போது இதெல்லாம் நீங்கள் சிந்திச்சு பாருங்க. எதா இருந்தால் என்ன, உங்களுக்குன்னு வாரிசு பிறக்குதா, அதை பற்றி சந்தோஷப்படுங்க ஐயா. பெண் குழந்தை பிறந்துட்டான்ட்டு ரொம்ப ஊதாசனம்லாம் பேசாதீங்க. பெண் குழந்தைங்களை மகாலட்சுமி மாதிரி வளங்க. நீங்கள் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், ஓஹோன்னு இருப்பீங்க. பெண்ணுக்கு மதிப்பு மரியாதை கொடுங்க, எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.